இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் அழகு கலைகளுக்கு வல்லவர். அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். நில ராசி அப்படிங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பிரச்சனையே நடக்குதுன்னா கூட அந்த பிரச்சனை எவ்வளோ நேரம் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நின்று பார்த்துட்டு கடைசியில் ஒரே வார்த்தை தான் பேசுவாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அது கரெக்டாக இவங்களுக்கு பொருந்தும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுடைய தொழில் ரீதியாக என்னென்ன மாற்றங்களை செய்யலாம், வியாபார ரீதியாக என்னென்ன மாற்றங்களை செய்யலாம், உங்களுடைய நிலைமை வருகின்ற நாட்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் அத்தனையுமே வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக ஆசைப்பட்ட ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அது என்னன்னு ஆர்வமாக இருக்கா கேட்குறதுக்கு? நீண்ட நாளாக ஆசைப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னா நீங்கள் நீண்ட நாளாக ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த நீண்ட நாள் ஏக்கம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சந்திரனோட நகர்வு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கொடுத்த கடனெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருப்பி கொடுத்துட்டு கொஞ்சம் சிக்கனமாக சேமிக்க தொடங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பீங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் திட்டமும் இடுவீங்க.
அது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். நீண்ட நாளாக நம்ம எதிர்காலத்துக்கு ஏதாவது சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமலே இருந்திருக்கும். கடனையே அடைக்க முடியல, நாங்கள் எங்கே சேமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டால் டக்குன்னு ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலிமா கூட உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். புதன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நீண்ட நாளாக வராத இருந்த ஒரு உறவு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். யார் அந்த உறவு அப்படின்னு கேட்குறீங்களா? நீண்ட நாளாக காதலிச்சிட்டு இருக்க உங்களுடைய காதலி தான் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வர இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி இந்த வருகின்ற நாட்கள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருகின்ற வாரமும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் மலமலன்னு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பாடுபடுவீங்க. அதில் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். போட்டிகளெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆடம்பரமாக ஏதாவது ஒரு கேளிக்கை, விருந்து இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதில் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும். வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவங்கள ஈர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களால இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தகப்பனார் மூலமாக ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்காக பூமி பூஜையெல்லாம் போடக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பண வரவு வரும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதோடைய இடத்தோட வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. திடீர்னு அதோடைய வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் வருகின்ற நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு, புதன், சுக்கிரன் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க வைப்பாங்க. வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு சொத்து வாங்கலாம், நமக்காக ஒரு மனை வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்கான வாய்ப்பு அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். நீண்ட நாளாக தடைப்பட்ட அந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா எதிரிகளுடைய பிரச்சனையில நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. முக்கிய பொருள், முக்கிய கோப்புகள் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம குருவோடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான நல்ல முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்போவுமே இவங்க பக்கம் கொஞ்சம் அதிர்ஷ்ட மழை வீசிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். நமக்கெல்லாம் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிர திசை இருக்கும். ஆனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பவுமே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தனால எப்பவுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். திடீர் திடீர்னு கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்தில் கூட திடீர்னு பார்த்திங்கன்னா சில இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இவங்களை தேடி தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நீண்ட நாளுக்கு முன்னாடி உங்களை விட்டு கைவிட்டு போன ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். சனிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியோடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் சனிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்க இருக்கிறார். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்வீங்க. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு இறங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கங்களை ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிறைய வாடிக்கையாளரை கவர்ந்து இழுப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக நல்ல ஒரு கலைப்பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமியை வழிபடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதனால் எப்பவுமே நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் வரும். அதனால் மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.